கரூர் மாவட்டம் ஈசநத்தம் அருகே ஸ்ரீ மாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கும்மியாட்டம் நிகழ்ச்சி சிறுமிகள் உற்சாகமாக நடனம். கோடை விடுமுறையை ஒட்டி பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கரூர் மாவட்டம் ஈசநத்தம் அருகே சங்கரனாம்பட்டி பகுதியில் ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன் ஆலய சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பவளக்கொடி கும்மியாட்ட குழு ஒருங்கிணைப்பாளர் அம்மன் கே. விஸ்வநாதன் தலைமையில் 167வது நிகழ்ச்சி நடைபெற்றது. குறிப்பாக ஆண்கள், பெண்கள் அனைவரும் காலில் சலங்கை கட்டி கும்மியாட்டம் விழா நடைபெற்றது. இதில் திருப்பூர், கரூர் மாவட்டத்திலிருந்து சுமார் 150க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள் என அனைவரும் பச்சை வண்ணத்திலான பாரம்பரிய உடையணிந்து பாரம்பரியமான உரிமை இசைக்கு ஏற்றவாறு விநாயகர், முருகன், கருப்பண்ணசுவாமி, அம்மன் நாட்டுப்புற பக்தி பாடல்களுடன் ஆடிய கும்மி ஆட்டத்தை கிராம மக்கள் கலந்து கொண்டு கும்மி ஆட்டத்தை கண்டு ரசித்தனர். இதுகுறித்து பயிற்சியாளர் விஸ்வநாதன் கூறுகையில், தமிழ் மண்ணிற்கே உரித்தான பாரம்பரிய கலையாக கும்மி ஆட்டம் திகழ்ந்து வருகிறது. சமீப காலமாக டிவி, சினிமா போன்ற மோகங்களினால் மறையத் தொடங்கிய சிறப்புமிக்க இந்த கலையை அழிவின் விளிம்பிலிருந்து மீட்டெடுத்து அதனை இளைய தலைமுறைகளுக்கு கொண்டு சென்று வருகின்றோம். கும்மி கலையின் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சியாகவும், உடலுக்கு நல்லதொரு பயிற்சியாகவும், ஆரோக்கியமாகவும் அமைந்திருக்கிறது. பள்ளி, கல்லூரிகளில் வள்ளி கும்மி கலையை ஒரு மணி நேரம் வகுப்பு எடுக்க வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைக்கின்றோம். பள்ளி, கல்லூரி விடுமுறை நாட்கள் என்பதால் 25க்கும் மேற்பட்ட இடங்களில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றது என கூறினார்.
பம்பை வீரந்த மாதாயே அந்த பணியில் மாமண்டபமாபாரு. அம்மா கூட்டங்களையும் மறை மாறிலாம் அன்புடன் நடக்கின்றது எங்கள் மகராணியே. தெய்வங்களையும் தினந்தோறும் பூஜைகள் சிறப்புடன் நடக்கின்றார். தன்னிலே ஏந்தி வருவேனடி. இப்படித்தான் இருந்து அண்ணாவா இப்படித்தான் இருந்து இனி என்னென்ன செய்தாலும் இனி எங்கே ஆமாம் சொல்லு, அப்படி சொல்லு. ஆந்தையம் மலையான வந்து விலகுதுங்க விலகுதுங்க. மங்கையக்கு கூட நான் இருப்பேன் சொல்லு. ஆந்தையம் நாயின் நரி அது வாழும் இடும் வாழும் இடும். நங்கை வள்ளி காவல் காக்கலாமா? குழந்தை எந்த விதம் கவலை.